ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எல்பியோட வீடியோனாவே ஒரு எனர்ஜி ட்ரிங்க் குடித்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு குட் க்யூட்டான Video. ஃபஸ்ட்டு வந்து வரட்டா மாமே அப்படின்னு சொல்லிட்டு அழகாக போவாங்க. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட்க்கு Video கொடுத்துருக்காங்க. என்ன ஃபோட்டோஷூட் வரல பிக்கு, பட் அந்த இதில் இப்போ டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் அந்த ஃபோட்டோஷூட்டில் மேக் பண்ணுறாங்க. ஒன்று அவங்க மேக்கப் பண்ணும்போது ஒரு ஃபன்னாக, அப்புறம் ஒரு ரீல்ஸ் மாதிரி, அதுக்கப்புறம் பிக்சர்ஸ். எவ்வளோ அழகாக யோசிக்கிறாங்க பாருங்களேன். இதுதான் செம்ம எல்பியோட ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். அழகாக இருக்குது அவங்கள இப்படி பார்க்கும்போது. என்னென்னா நான் நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருப்பேன் இந்த நைட்டியில் இருக்கும்போதுங்க. நைட்டியில் என்னக்கா இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம எல்பி நைட்டி வியர் பண்ணுறதுங்கிறது பொதுவாகவே தமிழ்நாட்டில் லேடிஸ் அதிகமாக வியர் பண்ணுறது தானே. அப்புறம் அந்த செல்ஃப் மேக்கப் போட்டுட்ருப்பாங்களே, எப்போவுமே எனக்கு மேக்கப் நான் தான் நான் தான்பாங்களே, அதை நான் போட்டிருக்கேன் அப்படின்ட்டு அதுக்கு ஃபன்னாக சந்திரமுகியில் உள்ள பெயிண்டிங் வேலை நடந்துட்டுருக்குன்ட்டு வடிவேலும் வடிவேல் சாரும் நம்மளுடைய ரஜினிகாந்த் சார்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை அழகாக சொல்லுவாங்க. அப்புறம் அந்த வண்டியில் கடைசியாக போவாங்களே வரட்டான்ட்டு, அதில் வந்து பார்ட் டூ கம்மிங் சூன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கொடுத்துருக்காங்க. நிறையா அந்த வீடியோவில் இடையில இடையில பேசினதுன்னு இருக்குது. அதாவது இப்போ மேக்கப்லாம் சொல்லித்தாங்க அப்படின்ட்டு, அதனுடைய ஃபவுண்டேஷன்லாம் என்ன அப்படின்ட்டு, ப்ரைடலுக்குலாம் புக் பண்ணலாமாட்டிருக்கேன் அப்படின்ட்டு ஸ்வேதாவும் நம்மளுடைய எல்பியும் வேறு லெவல் ஃபன் பண்ணியிருப்பாங்க. ஒரு இடத்துல எல்பியை கலாய்க்கும் போதே அம்முட்டு தான் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. Video பார்க்க எப்போதும் போல் சூப்பராக இருந்துச்சு. எல்பியோட இன்னொரு ஸ்பெஷல் Video அதோ விரைவில் ஸ்டேடியம்.